Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான டெய்லி வேர் ஸ்டட் கலெக்ஷன்ஸ் அப்புறம் வந்து செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தாங்க, இந்த ஸ்டெட் மாடல் தான். இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். இது வந்து ப்ரைஸ், இந்த இதோட ப்ரைஸ் வந்து 200ங்க. இது எதனா சேல்ஸுக்குமே இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான அதே செயின் டைப் மாடலில் பீகாக் மாடல் ஒயிட் ஸ்டோன் வச்சுருக்கு. இதோட ப்ரைஸும் 200. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான தங்கத்தில் வர மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 250. இது டெய்லி நீங்கள் தாராளமாக வேர் பண்ணலாம். இதோட ப்ரைஸ் வந்து 250. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த செயின் டைப்லேயே வந்து பிளாக் கலர் ஸ்டோன் வச்சுருக்கு டிஃப்ரெண்ட்டாக. இதோட ப்ரைஸும் 200. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஜிமிக்கி மாடல். இதில் மொத்தம் வந்து 3 சைஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 250. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து இந்த சைஸ் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் அதோட பெருசு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 300. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது அதோட ரொம்ப பெருசு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அதில் வந்து ஹெட்டு மட்டும் கொஞ்சம் சேஞ்சாக இருந்துச்சு. இது ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 350. அப்படியே பார்க்க அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். இது 1 கிராம் ஃபார்மிங் கோல்டு தான். இதோட ப்ரைஸ் வந்து 350. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள்.
அடுத்து பார்த்திங்கன்னா இந்த செயின் டைப்லேயே வந்து பீகாக் மாடல் காமிச்சல, அதிலே வந்து மல்டி கலர், இதில் ஒயிட்டு மல்டி கலர், அப்புறம் வந்து பிளாக்கு, இது ஒரு மாடல். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கலரில் காமிச்சேன்ல, அதிலே மல்டி கலர். இதோட ப்ரைஸும் வந்து 200. அப்புறம் பார்த்திங்கன்னா செயின் மாடல். இது வந்து 24 இன்ச் சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஓவல் ஷேப்பில் இருக்குது, எஸ் டைப்பில் இருக்குது இந்த மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 650, 24 இன்ச் சைஸ். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து வந்து லோட்டஸ் மாடல். அதில் ரெண்டு சைஸ் இருக்குது. ஒன்று வந்து 650, ஒன்று வந்து 850. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா சுந்தரி மாடல். இதோட ப்ரைஸும் 650. இந்த இருக்க செயின் மாடலும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you friends.